வெறும் 60 ரூபாயுடன் வீட்டை விட்டு சென்று காரில் தூங்கினேன். விவாகரத்துக்கு பின் கமல் முன்னாள் மனைவி சரிகா. நடிகர் கமல்ஹாசன் முதன் முதலில் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் வாணி கணபதி. 10 ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில் 1988ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றுக்கொண்டு பிரிந்துவிட்டனர். இதன்பின் நடிகை சரிகாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் நடிகர் கமல்ஹாசன். இந்த தம்பதிக்கு ஸ்ருதிஹாசன், அக்ஷரஹாசன் என 2 மகள்கள் உள்ளனர். இவர்கள் இருவரும் திரையுலகில் பிரபலமான நடிகைகள் என்பது அனைவரும் தெரிந்ததுதான். சரிகாவுடன் 16 ஆண்டுகள் வாழ்ந்து வந்த திடீரென அவர் கடந்த 2004ஆம் ஆண்டு அவரிடமிருந்து விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டார். இந்த தம்பதிக்கு ஸ்ருதிஹாசன், அக்ஷரஹாசன் என 2 மகள்கள் உள்ளனர். இவர்கள் இருவரும் திரையுலகில் பிரபலமான நடிகைகள் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். இந்நிலையில் கமல்ஹாசனை பிரிந்த பின் தன்னுடைய நாட்கள் எப்படி இருந்தது என்று சரிகா கூறிய பழைய பேட்டி ஒன்று இணையத்தில் பகிரப்பட்டு வருகிறது. அதில் கமல்ஹாசனை விவாகரத்து செய்ததை நல்ல முடிவாகவே நான் கருதுகிறேன் என்றும், எனக்கும் என் அம்மாவுக்கும் எது நல்லது என்று நினைத்தேனோ அதையே நான் செய்தேன் என்றும், எங்கள் நலனுக்காக அந்த முடிவை நான் எடுக்க வேண்டியிருந்ததாகவும் சரிகா தெரிவித்துள்ளார். பல நாட்கள் யோசித்த பின் தான் அந்த முடிவை எடுத்தேன் என்றும், ஒரே இரவில் இது போன்ற முடிவுகளை எடுக்க முடியாது என்றும் சரிகா தெரிவித்துள்ளார். மேலும் கமல் வீட்டை விட்டு வெளியேறிய போது தன்னிடம் ஒரு கார் மற்றும் 60 ரூபாய் மட்டுமே இருந்தது. கமலை பிரிந்த பின் என் அடுத்த நகர்வுக்கான எந்த திட்டமும் இல்லை. 60 ரூபாய் பணம் மற்றும் காருடன் கிளம்பி என் நண்பர்கள் வீட்டிற்கு சென்றேன். அவர்கள் வீட்டில் குளித்து இரவில் நான் என் காரில் தூங்கினேன் என்று சரிகா தெரிவித்துள்ளார். விவாகரத்துக்கு பின் சரிகா சவாலான சூழ்நிலையில் இருந்தபோது அவருக்கு ஏன் உதவி செய்யவில்லை என்ற கேள்வி கமல்ஹாசனிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் சரிகா யாருடைய அனுதாபத்தையும் தேடவில்லை என்றும், அதனால் அவருக்கு உதவி செய்தால் அவர் வருத்தப்பட்டிருப்பார். என்னை போன்ற ஒருவர் தனக்கு உதவி செய்வதை அவர் அவமானமாக கருதுவார். அப்போது நான் உதவி இருந்தாலும் அவரின் நிலைமை மோசமாக இருக்கும். ஆனால் அவர் யாருடைய அனுதாபத்தையும் தேடாதது பெருமையாகவும் அதற்காக அவரை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்றும் கமல் தெரிவித்துள்ளார்.